Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு செஞ்சு படைக்க வேண்டிய அறுசுவை உணவை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், அது எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்தால் ப பதினாறு வகையான செல்வங்களையும் நம்மளால் பெற முடியும், அது எந்த நேரம் அப்படின்ற எல்லா விபரத்தையும் நம்ம நேர்த்திய வீடியோவிலே நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்ன அந்நேத்திய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அன்னைக்கு வந்து அறுசுவை கொண்ட உணவை வந்து வச்சு படைக்கணும் அப்படின்றது. இப்போ அந்த அறுசுவை உணவுனா என்ன, அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அதை பயன்படுத்துவதால் நம்ம உடலுக்கும் மனதுக்கும் இந்த குறிப்பாக இந்த சித்திரை வருடப்பிறப்புக்கும் என்ன தொடர்பு அப்படின்றதையும் பார்க்கலாம். நம் முன்னோர்கள் பண்டைய காலம் தொட்டே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, துவர்ப்பு, காரம், இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு ஆகிய சுவைகள் அடங்கிய அறுசுவை உணவை உண்பதை அவங்க வழக்கமாக கொண்டுட்டு இருந்திருக்காங்க. அறுசுவை உணவு அப்படின்றது நம்ம எடுத்துக்கிறதுன்றது பகட்டை வெளிப்படுத்தக்கூடிய, ஆடம்பரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிக விஷயம் கிடையாது. மாறாக அது நம்ம உடலை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு உணவாக இருக்கணும் அப்படின்றத தான் அவங்க நம் முன்னோர்கள் நமக்கு வலியுறுத்திய விஷயம். நம் முன்னோர்கள் நமக்கு சொன்னதுன்னா நம்ம உடம்புடைய நம்முடைய ஆரோக்கியம் நம்முடைய அடுப்பங்கரையிலிருந்து தொடங்கணும் அப்படின்றது தான் அவங்க சொன்ன விஷயம். நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வும், உடல்நிலை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வும் நம்மளுடைய அஞ்சரை பெட்டியிலேயே இருக்குன்றது தான் இதுக்கான அர்த்தம். இப்போ ஆனால் வந்து இந்த அறுசுவை உணவை இந்த காலத்தில் நம்மளால் டெய்லி செஞ்சு சாப்பிட முடியாது. அதனால் குறிப்பிட்ட தினத்தில் நம்ம வந்து செய்யக்கூடிய பூஜை தின சம்மந்தப்பட்ட தினங்களில் இந்த மாதிரியான குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம சேர்த்து செஞ்சோன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும்ன்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஐதீகங்களை நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வந்து வழிபடுத்திட்டு வந்திருக்காங்க. இது அறுசுவை உணவை உண்பது வந்து நமக்கு மகிழ்ச்சியையும் கொடுக்கும், அதே மாதிரி ஆரோக்கியத்தையும் வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இப்போது தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வரக்கூடிய விஷயங்கள் மூன்று. ஒன்று வந்து கனி காணுதல் அப்படின்ற ஒரு பூஜை வழிபாட்டு முறையும், அந்த மாதிரியான பூஜையை சிறப்பாக செய்யும்போது பதினாறு வகையான செல்வங்களையும் நம்ம பெற முடியும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அடுத்தது இரண்டாவதாக வரக்கூடியது பச்சடி. அறுசுவை அடங்கிய பச்சடி வைத்து வழிபடுவது அப்படின்றது தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்து சிறப்பு மேலும் மேலும் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மூன்றாவதாக இருக்கக்கூடிய வேப்பம்பூ ரசம். இந்த மூணு விஷயத்தையும் கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு செஞ்சு வழிபடுறது நம்ம முன்னோர்கள் நமக்கு வலியுறுத்தின விஷயம். அப்போ அறுசுவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இப்போ வந்து நம்மளுடைய ஆரோக்கியம் சம்மந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்த்துப்போம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது காரம். காரம் அப்படின்னா அது வந்து உணர்ச்சிகளை அதிகரிக்கும். அதனால் அதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க கொள்ளக்கூடாது, உடல் சூட்டை அதிகரிக்கும். அதே மாதிரி கசப்பு உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழிக்க உதவுது. அதே மாதிரி இனிப்பு பார்த்தோன்னா தசைகளுக்கு வலிமை அளிக்கக்கூடியதாக இருக்குது. இருந்தாலும் நம்ம அதையும் வந்து ஒரு அளவோடு தான் உட்கொள்ளணும் அப்படின்ற நியமம் இருக்குது. புளிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா இரத்த குழாயில் உள்ள அடைப்புகளை நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த புளிப்பு சுவைக்கு இருக்குது. துவர்ப்பு ரத்தம் உறைவதை அதிகப்படுத்தும், அதனால் துவர்ப்பையும் நம்ம எடுத்துக்கணும். உவர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இது ஞாபக சக்தியை அதிகரிக்கும். எனினும் அதிக உவர்ப்பு உடலில் வந்து வீக்கத்தையும் உருவாக்கும். அதனால் இந்தந்த பொருட்களை நம்ம சேர்த்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். எது எது வந்து லிமிட்டாக எடுத்துக்கணுமோ அது எல்லாமே அதுக்கு உட்பட்ட ஒரு அளவை கொண்டு நம்ம பயன்படுத்துறது சிறப்பு. சரி, இப்போ வந்து ஏன் குறிப்பாக இந்த தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு மாங்காய் ப பச்சடி வந்து செஞ்சு படைக்கக்கூடிய ஐதீகம் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். மாங்காய் பச்சடி அப்படின்றது தமிழ் புத்தாண்டன்று செய்யப்படக்கூடிய ஒரு இன்றியமையாத உணவாக கருதப்படுது. இந்த பச்சடியில் துவர்ப்பு, காரம், இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு ஆகிய அறுசுவைகளும் இருக்கும். இனிப்புக்கு வெல்லமும், உவர்ப்புக்கு நம்ம உப்பும், காரத்திற்கு மிளகாயும், கசப்புக்கு வேப்பம்பூ, புளிப்புக்கு மாங்காய், துவர்ப்பிற்கு மஞ்சளை வந்து நம்ம பயன்படுத்துறது அப்படின்றது வழக்கமாக இருக்குது. இப்படி செய்யக்கூடிய இந்த வந்து மாங்காய் பச்சடி வந்து வாழ்க்கையை நம்ம வாழ்க்கை அப்படின்றதுல நம்ம வாழ்க்கையில் டெய்லியும் வந்து எல்லா நேரமும் இன்பகரமான வாழ்க்கையாக அமையவே அமையாது. ஒரு ஒரு நேரம் நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இப்போ இந்த அறுசுவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னைக்கு படைக்கக்கூடிய இந்த மாங்காய் பச்சடியிலேயே நான் நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான உணர்ச்சிகளும் வந்து நமக்கு கலந்தது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வாழ்க்கையை நம்ம பார்த்தோன்னா நன்மை, தீமை, இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி எல்லாமே கலந்தது தான் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நம்ம வந்து எப்படி வந்து நம்ம நடத்திட்டு போகிறோம் அப்படின்றது தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம வச்சிட்டு இருக்க சூக்ஷமம் அப்படின்றது இறைவனாலையும் நம்ம முன்னோர்களாலையும் நமக்கு குறிக்கப்பட்ட விஷயம். அதனால தான் இந்த வந்து மா மாங்காய் பச்சடிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டது. இப்போது இந்த பச்சடியோ அடுத்தது வேப்பம்பூ கலந்த ரசத்தையும் வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணி அன்றைய தினத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அதுக்கான வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதுக்கான வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கண்டிப்பாக நீங்கள் பூஜையில் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா உங்ககிட்ட இருக்கிற தங்க நகையும் காசு, உங்ககிட்ட என்ன பொருள் தங்கம் இருக்கா, வெள்ளி இருக்கா, உங்ககிட்ட எவ்வளோ ஒரு பத்து ரூபாய் இருந்தால் கூட பரவாயில்ல, அதை அந்த வந்து இறைவன் மடியில் வச்சு நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பெற்று நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை வந்து பத்திரமா எடுத்து அதுக்கு மேலே அந்த கார்னரில் புனுகு தடவி நீங்கள் வந்து உங்கள் அலமாரியில் நீங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே இந்த பத்து ரூபாய் உங்களுக்கு எவ்வளவு பல மடங்காக மாறணும்னு சொல்லிட்டு விதி இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் உங்ககிட்ட ஒரு மூக்குத்தி இருக்கா, சரி ஓகே, அந்த ஒரு மூக்குத்தியை வச்சு நீங்கள் தங்கத்தை வச்சு இந்த ஸ்வர்ணத்தை வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள்.
நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த ஆண்டு தமிழ் வருஷ பரப்புக்குள்ள உங்களுடைய வாழ்க்கை தரம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு முன்னேற்றத்தை அடைஞ்சு இருக்கும் அப்படின்னு. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.